Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அது போன வாரம் எதுங்க, இது வரைக்கும் என்னை யாரும் அடிச்சதில்லை. போன வாரம் தான் என்கிட்ட அடி வாங்கினேன். அதைத்தான் சொல்றேன், அது போன வாரம், இது இந்த வாரம். இப்ப நாங்க ஃப்ரெஷ்ஷு எதுலங்க, எல்லாத்துலயும் பழைய கோட்டெல்லாம் அழிச்சிட்டு பாருங்க, புது கோடு போடுங்க. அப்படி போடுற புது கோட்டுக்கு மேல புது யுகம் ஒன்று அமைக்கப்படும். ஆ அப்படி வாங்க கைத்தட்டினே. Welcome to Pudhu Yugam.
Welcome to great Kirikalan magic show.
Pudhu Yugam உங்களை அன்போடு அழைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடி அவர்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டு ஆட்சி கட்டில் அமர வைக்கிற பட்சத்துல தமிழ்நாட்டில் புது யுகம் படைப்பதற்கு மோடி அவர்கள் தயாராகி விட்டார் என்று அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் இல்லைங்களா? அப்ப அவர் சொன்னது சொல்லலாம், அந்த மாதிரி தப்பு கிடையாது. ஒரு அரசியல் கட்சி அதை போல சொல்லலாம், வாக்குறுதி கொடுக்கலாம். எங்களுக்கு ஓட்டு போட்டு இந்த மாநிலத்துல ஆட்சி கட்டில உட்கார வச்சீங்கன்னா இந்த மாநிலத்துல நாங்க புது யுகம் அமைக்க போறோம்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி சொல்லலாம், வாக்குறுதி கொடுக்கலாம். எப்போ தெரியுங்களா? அது புது கட்சியாக இருக்கிற பட்சத்துல, புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மக்களை போய் சந்திச்சு ஓட்டு வாங்கி எங்களை ஆட்சியில உட்கார வைக்கிற பட்சத்துல நாங்க புது யுகம் அமைப்போம்னு சொல்லி ஒரு புது அரசியல் கட்சி சொல்லுதுன்னா பரவாயில்ல. ஆனா பாருங்க, மோடி அவர்கள் கட்சி சொல்றாங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா நாங்க புது யுகம் அமைச்சிருவோம்னு சொல்லி. அப்படிங்களா? இதற்கு முன்பாக எத்தனை ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கிறீங்க?
பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும்.
கூடவோ குறைச்சலோ ஆரம்பிக்கும் போதும் பதினேழு, இப்பவும் பாருங்க பல மாநிலங்கள் குறைஞ்சும் அதே பதினேழுல நிப்பாங்க. இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இப்ப அந்த பதினேழு மாநிலத்துல ஆட்சியில் இருக்காங்க இல்லைங்களா? எத்தனை மாநிலங்கள்ல புது யுகம் இவங்க ஆட்சியில அமைச்சிருக்காங்கன்ட்டு பட்டியலை கொடுக்க முடியுமா? ஏன்னா வராத மாநிலத்துல, ஆட்சியை பிடிக்காத மாநிலத்துல எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் இந்த மாநிலத்துல நாங்க புதுயுகம் அமைப்போம்னு சொல்லும் போது, இதற்கு முன்பாக மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து ஓட்டு போட்டு இத்தனை மாநிலத்துல உட்கார வச்சிருக்காங்க இல்லைங்களா? எத்தனை மாநிலத்துல, ஆட எத்தனை மாநிலம் கூட வேணாங்க, ஒரே ஒரு மாநிலத்துல குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரே ஒரு மாநிலத்துல எவ்வளவு எத்தனை புது யுகங்களை அமைச்சிருக்கீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா தமிழ்நாட்டுல. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது இதற்கு முன்பாக அந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ரிவ்யூஸ் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணிட்டு தான் பாருங்க அந்த ப்ராடக்டே பர்ச்சேஸ் பண்றாங்க. அந்த மாதிரி புது கட்சியா இருந்தா பரவாயில்ல, பழைய கட்சி பல மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க, இங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா நாங்க புது யுகம் அமைக்கிறேன்னு சொல்றாங்க. எந்தெந்த மாநிலத்தெல்லாம் இவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஆட்சி பண்ணுகிற மாநிலத்துல புது யுகம் அமைச்சிருக்காங்கன்ட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க இல்லைங்களா? மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற எத்தனை மாநிலங்கள்ல பாருங்க புது யுகம் அமைக்கப்பட்டிருக்குன்ற ஒரு பட்டியலை கொடுத்துருக்கணும் இல்லைங்களா ஜீஸ்?
எதுங்க என்ன அது ஜீஸா? இல்லைங்க, ஒருத்தரை குறிப்பிட்டு மோடி அவர்களை குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா ஜி. இப்ப அமித்ஷா அவர்களும் சேர்ந்துறாரு இல்லைங்களா, ரெண்டு பேரும். சோ ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்லும் போது ஜி கிடையாது, ஜீஸ். சோ ஜீஸ் எல்லாரும் சேர்ந்து எத்தனை மாநிலங்கள்ல ஆட்சி பண்ணிக்கிற மாநிலங்கள்ல புது யுகம் அமைக்கப்பட்டிருக்குன்ற ஒரு பட்டியலை கொடுக்காமே தமிழ்நாட்டை விட்டு போயிட்டா எப்படி ஜீஸ்? சரி, அமைக்க போகும் புது யுகம், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி அமைக்க போகும் புது யுகத்தை பத்தி கூட நம்ம கடைசியா பார்க்கலாம். இப்ப ஏற்கனவே ஆட்சியை பிடிச்ச மாநிலங்கள்ல, அதுவும் குறிப்பிட்டு இப்ப லேட்டஸ்டா ஆட்சியை பிடிச்ச மாநிலம் டெல்லி. அந்த டெல்லியில இவங்க அமைத்திருக்கும் புது யுகம் எப்படி இருக்குங்க? எப்படி இருக்குன்னு எட்டி பார்த்தா தோ இப்படிதான் இருக்குது. அசைவம் சாப்பிட்டவர்கள் மீது, அதுவும் யாருங்க, மாணவர்கள், அசைவம் சாப்பிட்ட மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க டெல்லியில. அது எந்த குரூப்புங்க? ஏபிவிபி, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்து, ஏபிவிபி அமைப்பை சேர்ந்தவங்க பாருங்க. டெல்லியில மாணவ மாணவிகள் நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள அடிச்சு முடிய பிடிச்சி இழுத்துன்னு வந்து என்னென்ன அராஜகம் பண்ணணுமோ அவ்வளவு பண்ணிருக்காங்க. சரி, எதற்காக ஏபிவிபி அமைப்பை சேர்ந்தவங்க மாணவ மாணவிகளை அடிச்சாங்க நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி? சிவராத்திரி அன்னைக்கு சாப்பிடுறீங்களே, சிவராத்திரி அன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிடுவீங்க, மாமிசம் சாப்பிடுவீங்க, அதை நாங்க பார்த்துட்டு இருக்கணுமான்னு சொல்லி பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அடிச்சிருக்காங்க எல்லாரையும் போயிட்டு. ஆர்எஸ்எஸ் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்போட பின்னணி துணையோட ஃபங்க்ஷன் பண்ற குரூப் தான் பாருங்க இந்த ஏபிவிபி என்கின்ற குரூப். புதிதாக டெல்லியில ஆட்சி அமைந்த கையோட மோடி அவர்கள் கட்சி ஒட்டுமொத்தமாக அமைக்கப்பட்டிருக்கும் புது யுகம் என்பது மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடுறீங்களேன்னு சொல்லி மாணவ மாணவிகளை அடிச்சு துவம்சம் பண்றதுதான். இதுக்கு மேல எப்படிங்க ஆட்சியை பிடிச்ச கையோட இவங்க பில்டு பண்ணியிருக்கிற புது யுகம் இதுக்கு மேல எப்படி அமைக்க முடியும்? மகா சிவராத்திரி அன்னைக்கு மாணவ மாணவிகள் கூட பாருங்க, நான்வெஜ் எல்லாம் யாரும் சாப்பிடக்கூடாது, அப்படி மீறி சாப்பிட்டால் இதை போல பாருங்க இந்து அமைப்பினர் உள்ள வந்து அடி போன்றதை காட்டுற இந்த புது யுகம் டெல்லியில இருக்கட்டும். அடுத்து பாருங்க இந்த வீடியோவை. இந்த வீடியோவை பார்க்குற நமக்கெல்லாம் என்ன தோணுங்க, ஏதோ அரசியல் கட்சி மீட்டிங் நடத்துறாங்க போலுக்கு, அப்படி நடந்துட்டே இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை வந்து கைகலப்பு ஏற்பட்டு அடிச்சுக்கிறாங்க போதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம். அப்படிதான் நினைப்போம். அதான் கிடையாது. அடிச்சுக்கிறாங்க இல்லைங்களா, இவங்க சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க. அப்படி சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிற இவங்க அதுவும் எங்க அடிச்சுக்கிறாங்க, எந்த இடத்துக்கு வந்தவங்க அடிச்சுக்கிறாங்க? உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினாங்க இல்லைங்களா போபால்ல. போபால் நகரத்துல நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல கலந்து கொண்டவர்கள் சாப்பாட்டுக்காக, லஞ்சுக்காக, மதிய உணவுக்காக அடிச்சுக்கிற காட்சி தாங்க அது. இப்ப இதே இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டவர்களுக்கு ஒரு போட்டி, ஃபர்ஸ்ட் பத்து பேர் யார் முதல்ல சாப்பாடை வாங்கி வந்து நிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்னு ஒருவேளை அறிவிச்சிருந்தா கூட ஆளாளுக்கு தட்டை தூக்கின்னு போயிட்டு இந்த கூட்டத்துல முதல் பத்து பேர்ல யாரு அந்த இடத்த பிடிக்கிறதுன்னு அடிச்சுக்கிறான்னு கூட வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு போட்டி வச்சிருந்தா கூட. ஆனா பாருங்க, சாப்பாட்டை யார் முதல்ல சாப்பிடுறதுன்ற ஒரு வகையில எப்படி அடிச்சுக்கிறாங்க பாருங்க கூட்டத்துல. உணவு பரிமாறும் அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருந்த ஒரு ஆர்ச்சி, லைட்லயே அலங்கரிச்ச ஒரு ஆர்ச்சி, அந்த ஆர்ச்சி எல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு நீயா நானா நீயா நானா நீயா நானா பாத்துக்கலாமா, யாருக்கு சாப்பாடு கிடைக்குது யாருக்கு சாப்பாடு கிடைக்காம போகுது பாத்துக்கலான்ட்டு எப்படி அடிச்சுக்கிறாங்க. சரி, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மாநாடு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வெளிநாட்டுக்காரர்கள் யாராவது வந்து கலந்துருக்காங்களா? இல்லவே இல்லைங்களே. உள்ளூர்ல இருக்கவங்களே பாருங்க கலந்து கொண்டு அதற்கு தலைப்பு வேற வைக்கிறாங்க, உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு சொல்லி. ஆனா ஒரு நல்ல விஷயங்க, இந்த மாநாட்டுல வெளிநாட்டை சேர்ந்த இன்வெஸ்டர்ஸ் யாருமே உள்ள வரல. ஒருவேளை உண்மையிலேயே உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு சொல்லி வெளிநாட்டை சேர்ந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் உள்ள வந்து அவங்களுக்கு முன்னாடி இதே போல சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிறத பார்த்துருந்தாங்கன்னா நம்ம நாட்டோட பெருமை இன்னும் உலக அளவுல உயர்ந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். வழக்கம் போல பாருங்க, பெருமை பேசியே ஆட்சியை நடத்துற இடத்துல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற நம்ம மோடிஜி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல நாங்க ஈர்த்த முதலீடு என்பது எவ்வளவு தெரியுங்களா? முப்பது லட்சம் கோடி. என்னங்க கம்மியா சொல்றீங்க? வெறும் முப்பது லட்சம் கோடின்ட்டு எழுபத்தி ஏழாயிரம் அந்த சொச்சம் கோடியை மிஸ் பண்ணிட்டீங்களே. இந்த மாநாட்டுல பாருங்க, உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல இவங்க ஈர்த்த ஒட்டுமொத்தமான முதலீடு என்பது முப்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடியாம். முப்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடி முதலீட்டை ஈர்த்த இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் மதிய உணவுக்காக அடித்துக் கொள்ளும் இந்த காட்சியை பார்க்கும் பொழுது இன்னும் இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூடுதல் முதலீடு கிடைச்சிருக்கலாம் போல்துக்கு, அதிகப்படியாக சந்தோஷத்துல அடிச்சுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிலாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வந்தோம், அப்படிலாம் கேட்கக்கூடாது. மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல மோடி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கும் புது யுகத்துல எல்லாமே பாருங்க புதுசு கண்ணா புதுசு. இந்த இடத்துல சாப்பாட்டுக்காக இப்படி அடிச்சுக்கிறாங்க இல்லைங்களா? இந்த சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிற இடத்துல நீங்க போய் முந்திக்கின்னு உனக்கா எனக்கா உனக்கா எனக்கான்னு, எப்பா எனக்கு எக்ஸ்ட்ரா சாம்பார் ஊத்துப்பா, எனக்கு எக்ஸ்ட்ரா கெட்டி சட்னி கொஞ்சம் அதிகமா வைப்பான்னு சொல்லி கேட்கணும்னு சொன்னா நீங்களும் அந்த அடிச்சுக்கிற கூட்டத்துல சாப்பாடை எப்படியாவது வாங்கணும்னு சொன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு தான் சொல்றோம், மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளுங்கள், தேசிய கல்விக் கொள்கையோடு ஐக்கியமாகுங்கள், மூன்றாவது மொழியாக இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை பாருங்க, நீங்க மூன்றாவது மொழியாக இந்தியை கத்துக்குன்னு நல்லா சரளமாக ஹிந்தி பேசக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவராக இருக்கிற பட்சத்துல அந்த கூட்டத்துல நீங்க மொழி தெரியாம அவஸ்தைப்பட வேண்டியதில்லை. சும்மா தோட தோட இந்திய கத்து வச்சின்னு அம்கோ எக்ஸ்ட்ரா சாப்பாடு சாயே, அம்கோ எக்ஸ்ட்ரா சட்னி டாலியே, அம்கோ எக்ஸ்ட்ரா சாம்பார் சாயே, கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா சாப்பாடு தோடா போடியே அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சரளமாக நீங்க ஹிந்தி மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்கிற பட்சத்துல ஈஸியா போட்டி போட்டுக்கணும். நீங்களும் அவங்க கூட ஈக்குவலா சண்டை போட்டு வாங்கலாம் இல்லைங்களா சாப்பாடு எக்ஸ்ட்ரா. ஏன்னா பாருங்க, பார்டரை தாண்டினா சாப்பிடணும் சாப்பிடணும், பார்டரை தாண்டினா சாப்பிடணும்னு சாப்பிடணும்னு.
அண்ணா, मेरे को दो ग्लास टी चाहिए, थोड़ा सा कम शुगर चाहिए. மாடி நான் ஏழு ஏழு போடுங்க.
சாப்பிடணும்னே பார்டர் தாண்டா சாப்பிடணும் தலைவா. சாப்பிடணும்னே பார்டர் தாண்டா சாப்பிடணும் தலைவா. போர்டை படிக்கணும் தலைவா.
எவனாவது ஒருத்த மானம் போச்சுன்னு சொன்னீங்களாடா? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சாப்பிடணும்னே பார்டர் தாண்டா சாப்பிடணும் தலைவா.
ப்பு, சோத்துக்கு பீய திங்கிற நாய்களா?
சாப்பிட்றதுக்காகவாது முட்டி மோதின அந்த கூட்டத்துல நம்மளும் போய் ஒரு தட்டை நீட்டி சாப்பாடை குடியான்னு கேட்கறதுக்காகவாது நம்ம மூன்றாவது மொழியாக தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்திய கத்துக்கணும் தலைவா. ஏன்னா இந்தி படிங்க, தேசிய கல்விக் கொள்கையை வாங்கிக்கங்கன்னு சொல்லும் போது எதுக்குப்பா இந்தி படிக்கணும்னு யாருக்கிட்ட கேட்டாலும் யாரு கேட்டாலும் இதுக்கு தான்ப்பா நீங்க இந்தி படிக்கணும், ஹிந்தி நீங்க படிக்கிற பட்சத்துல உங்களுக்கு இவ்வளவு வளர்ச்சி கிடைக்கும், இவ்வளவு முன்னேற்றம் வரும், இவ்வளவு வாழ்வாதாரம் உயரும்ட்டு யாருமே சொல்றது இல்லை. இருந்தா தானே சொல்லுவாங்க. யாருக்கிட்ட கேட்டாலும் எல்லாரும் ஒட்டு மொத்தமா சொல்ற யூனிஃபார்ம் ஆன்சர் ஒரே பதில், சோறு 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 சோறு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சாப்பிடணும்னே பார்டர் தாண்டா சாப்பிடணும் தலைவா.
ப்பு, சோத்துக்கு பீய திங்கிற நாய்களா?
என்னப்பா ஹிந்தி தோ பிளேட் தேதோன்னு கேட்கணும் பானிபூரி கடைக்காரர்கிட்ட போயிட்டு. என்னப்பா ஹிந்தி, வடமாநில பக்கம் பெண்கள் யாராவது தென்னிந்தியாவிலிருந்து போய் மாட்டினாங்கன்னா கையை பிடிச்சி இழுத்தாங்கன்னா அட்லீஸ்ட் பாருங்க நாலு கெட்ட வார்த்தை பேசி தப்பிக்கிறதுக்கு ஹிந்தி கத்துக்கணும். என்னப்பா ஹிந்தி படிக்கணும், பார்டர் தாண்டி போனீங்கன்னா சர்க்கரைக்கு காஃபி பத்தல, சர்க்கரை காஃபியா காஃபிக்கு சக்கரை பத்தலன்ட்டு கேட்கணும் இல்லைங்களா? தோடா சுகர் சாயே, தோடா டீ சாயே, தோடா போண்டா சாயே, தோடா வடை சாயேன்னு கேட்கணும் இல்லைங்களா சாப்பிட்றதுக்கு? அதுக்கு ஹிந்தி படிக்கணும். ஏன் இதெல்லாம்? ஏன்னா எல்லாம் யுகங்க, புது யுகம். மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்துல நீங்க எல்லாருமே பாருங்க புதுசா இருக்கணும். சரி, புது யுகம் அமைப்போம் அமைப்போன்ட்டு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஆட்சியே பிடிக்காத மாநிலத்துல சாத்தியமே இல்லாத ஸ்டேட்ல வந்து ஆட்சி அமைத்தால் நாங்க புது யுகம் அமைப்போம்னு சொல்றாங்களே, இதற்கு முன்பாக இருந்த யுகத்துல கொடுத்த வாக்குறுதி எல்லாம் என்ன ஆச்சுங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தால் மோடி அவர்கள் கட்சியை ஆட்சி அமைத்து அவர் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்திற்கு முன்பாக இருந்த யுகத்துல எதிர்கட்சியாக இருக்கும் போது நாங்க ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் கட்சி ஏற்றி வச்சிருக்கிற பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை நாங்க குறைப்போம்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதி அந்த யுகத்துல என்னாச்சுங்க? அதே யுகத்துல எதிர்கட்சியாக இருந்த அந்த யுகத்துல பாருங்க, கருப்பு பணம் வெளிநாடுகளை பதுக்கி வச்சிருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியர்களோட வங்கி அக்கௌண்ட்ல பந்திரா டு பீஸ் லாக் ருப்பியா போடுறோம்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதி அந்த யுகத்து வாக்குறுதி என்னாச்சுங்கன்ட்டு நான் கேட்கலங்க, மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? என்னாச்சு ஜி? ஊழல் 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 ஊழல். இதற்கு முன்பாக இருந்த யுகத்துல ஜி எதிர்கட்சியாக இருந்த அந்த யுகத்துல ஊழல் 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 ஊழல். காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணி ஊழலை வந்து பல மடங்கு உயர்த்தி வச்சிருக்கு. அந்த ஊழலுக்கு சான்றுதான் பாருங்க நம்ம நாட்டோட பணம், இந்திய ரூபாய் மதிப்பு டாலர் அளவுக்கு எவ்வளவு வீழ்ச்சி ஆயினே இருக்குது. டாலரோட மதிப்பு உயர்ந்துனே இருக்குது, டாலர் அளவுக்கு நம்ம ரூபா நோட்டு வீழ்ச்சி அடைஞ்சினே இருக்கு. அதுக்கு காரணம் காங்கிரஸ் ஆட்சியில ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லி அந்த யுகத்துல எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னமே ஜி. நம்ம மோடி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கும் ஆட்சியில் அவர் அமைத்த அந்த புது யுகத்துல டாலரோட மதிப்பு என்பது காங்கிரஸ் ஆட்சியில இருந்ததை விட டபுள் மடங்காயிருக்கு. ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருந்த அந்த சமயத்திலேயே காங்கிரஸ் ஆட்சியில ஊழல் அதிகமாச்சுன்னு சொன்னா, அப்ப இந்த யுகத்துல மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ணுகிற இந்த யுகத்துல டாலரோட மதிப்பு ரொம்ப உயர்ந்திருக்கு, நம்ம நாட்டோட ரூபா மதிப்பு இவ்வளவு சரிஞ்சிருக்கு, எவ்வளவு ஊழல் மோடி அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கும் இந்த புது யுகத்துல வளர்ந்திருக்குன்ட்டு சொன்னோம் இல்லைங்களா ஜின்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? அந்த யுகத்துல எதிர்கட்சியாக நம்ம ஜி இருந்த அந்த யுகத்துல நாங்க ஆட்சி அமைத்த கையோடு நதி நீரை இணைப்போம்னு சொன்ன அந்த பழைய யுகத்தோட வாக்குறுதி என்னாச்சுங்க ஜி? ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு எதுங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லி இந்த யுகத்துல கிடையாது, பழைய யுகத்துல நம்ம ஜி எதிர்கட்சியாக இருந்த அந்த யுகத்துல கொடுத்த அந்த ரெண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பு என்ன ஆச்சு ஜி? ஊழலை ஒழிப்போம் இந்த யுகத்துல கிடையாதுங்க, பழைய யுகத்துல காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணியிருக்கிற மோடி அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த அந்த பழைய யுகத்துல ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி வந்து இப்ப அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்துல ஊழல்லாம் ஒழிஞ்சிச்சா ஜின்னு கேட்பாங்க இல்லைங்களா ஜி? கேட்கக்கூடாது. ஏன்னா பழைய யுகத்துல கொடுத்த வாக்குறுதியை புது யுகத்துல நிறைவேற்றியாச்சு. எப்படி தெரியுங்களா? இந்த ஊழல்வாதிகள் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே அந்தந்த கட்சியில இருந்தாதான் பிரச்சனை. எல்லாரையும் ஒட்டு மொத்தமா பாருங்க, ஜியோட கைக்கு அடக்கமா ஜி பக்கத்திலேயே ஜியோட யுகத்திலேயே டம்ப் பண்ணி வச்சுக்கிற பட்சத்துல எல்லா ஊழல்வாதிகளும் மொத்தமா ஒண்ணு சேர்ந்துடுறாங்கல்ல. அப்ப பாருங்க, ஊழல் ஆங்காங்கே சதறி இருக்காது, எல்லாமே புது யுகத்துக்குள்ள மட்டுமே இருப்பாங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இப்படி எதை குறித்து கேள்வி கேட்டாலும் கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சப்பக்கட்டு கட்டி தப்பிக்கிற இவங்க பழைய யுகத்துல நாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பழைய யுகத்துல கொடுத்த வாக்குறுதியை புது யுகம் அமைத்த கையோட எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி ஏதாவது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றிய வாக்குறுதியை காரணமாக காட்டி இவங்களால ஓட்டு கேட்க முடியுதா? இல்லைங்களே. அஞ்சு வருஷம் முடிஞ்சு பத்து வருஷம் முடிஞ்சு பதினோராவது வருஷம் பதினோராவது வருஷம் மூன்றாவது முறையாக என்னை தேர்ந்தெடுங்கள்னு சொல்ற அந்த இடத்துல கூட பாருங்க, எந்த ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் புது யுகத்தை காட்டி இவங்களால ஓட்டு கேட்க முடியல. மதம் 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 மதம்.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है।
தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சி அமைத்து புது யுகம் அமைப்போம்னு சொல்ற இந்த தமிழ்நாட்டுல யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு தான் சொல்றாங்க. ஆனா பாருங்க, நம்ம ஜியோட புது யுகத்துல
मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, मंगल सूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे भी कहने।
உங்களுக்கெல்லாம் பொறாமை. எதுங்க? ஜி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல ஜியோட தலைமையில அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்துல இவங்க எல்லாம் வாழறாங்களே அப்படின்ட்டு அவங்களெல்லாம் பார்த்து உங்களுக்கு பொறாமை. யார் யாரை பார்த்து பொறாம போடுறாங்க? ஏழைகள்.
ஏழைகளுக்கெல்லாம் பாருங்க ஜி கை தூக்கி ஓஹோன்னு உயர்த்தி விடுறாரு இல்லைங்களா அவரோட யுகத்துல. அதனால பாருங்க அவங்களெல்லாம் பார்த்து உங்களுக்கு போறாம, முக்கியமா பாருங்க ஏழைகளை கை தூக்கி மேல உயர்த்தி விடுறதால ஜியை பார்த்தா உங்களுக்கு பொறாம. அப்படி எந்த ஏழைகளை கை தூக்கி நம்ம ஜி உயரத்துக்கு அனுப்புறாரு? தோ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்கின்ற வகையில நம்ம ஜி தலைமையில் அமைத்து வைத்திருக்கும் அந்த புது யுகத்துல என்ன மாதிரி ஏழைக்கு கை கொடுத்து உயரத்துக்கு அனுப்புறாருன்னு. பிஜி ஸ்டூடெண்ட்ஸோட கோர்சஸ் ஃபீ இருக்கு இல்லைங்களா, அந்த கோர்சஸ் ஃபீயோட ஸ்ட்ரக்சர் தான் இது. School of Planning and Architecture, New Delhi. அந்த ஆர்கிடெக்சரோட பிஜி ஸ்டூடெண்ட்ஸோட கோர்ஸ் ஃபீஸோட ஸ்ட்ரக்சரை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அடடா நம்ம ஜியோட புது யுகத்துல இவ்வளவு ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்றாரா. டியூஷன் ஃபீஸை மட்டுமே, அந்த டியூஷன் ஃபீஸோட அளவை மட்டுமே பார்த்தாலே நம்ம ஜியோட புது யுகம் யாருக்காக ஒர்க் பண்ணுன்னு தெரிஞ்சு போயிடும். ஓபிசி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம். எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பாருங்க அந்த டியூஷன் ஃபீஸு வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. இந்த அரிய வகை ஏழை கை தூக்கி விடுறாங்க இல்லைங்களா, இடபிள்யூஎஸ் அரிய வகை ஏழை, அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு டியூஷன் ஃபீஸ் தெரியுங்களா? இங்க பாருங்க எவ்வளவு பெரிய தொகைங்க, இவ்வளவு பெரிய அநியாயமான அக்கிரமான பூஜ்ஜியம் அப்படின்ற ஒரு தொகையை போட்டு வச்சிருக்காங்க. ஓபிசிக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் டியூஷன் ஃபீஸ், எஸ்சி எஸ்டிக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, இடபிள்யூஎஸ் அரிய வகை ஏழைகளுக்கு ஜீரோ டியூஷன் ஃபீஸு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த enrolment fees, tuition fees, development charges, இப்படி எல்லா தலைப்புகளில் இருக்கிற ஃபீஸ் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு ஓபிசிக்கு பார்த்தா ஒரு எழுபத்தி ஏழாயிரம் வந்துடும். இந்த பக்கம் எஸ்சி எஸ்டிக்கு எல்லா தலைப்புகளோட ஃபீஸை கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துடும். இதே பாருங்க, நம்ம ஜி கை தூக்கி விடுற புது யுகத்து அரிய வகை ஏழைகளுக்கு மொத்த தலைப்புகள் இருக்கிற மொத்த ஃபீஸும் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம். எப்படி சொன்னா நம்ப மாட்டீங்களேங்க. நம்ம ஜியோட தலைமையில் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்துல என்ன மாதிரி அரிய வகை ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணி கையை தூக்கி விடுறாரு. ஒரு குரூப்புக்கு எழுபத்தி ஏழாயிரம், ஒரு குரூப்புக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு, அரிய வகை ஏழைக்கு வெறும் இருபத்தி ரெண்டாயிரம். இந்த மாதிரி நம்ம ஜியோட தலைமையில் அமைந்திருக்கும் புது யுகத்துல அரிய வகை ஏழைகள்லாம் இவ்வளவு பெனிஃபிட் அனுபவிச்சுருக்கிறாங்க, இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் அவங்க எல்லாம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு தான் பாருங்க தமிழ்நாட்டுல அந்த குடுப்பனை கிடையாது. ஏன்னா ஓட்டு போட மாட்டீங்க இல்லைங்களா நம்ம ஜிக்கு. அப்படி ஓட்டு போடாத அந்த இடத்துல எப்படிங்க ஜி ஆட்சி அமைத்து புது யுகம் அமைச்சு இந்த மாதிரி அரிய வகை ஏழைகளை தமிழ்நாட்டில் கை தூக்கி விட முடியும்? முடியாது. ஆனா பாருங்க வட மாநிலங்கள்ல புது யுகத்துல சாத்தியம் இதெல்லாம் அரிய வகை ஏழைகள் உயர்வதற்கு. இது சும்மா சாம்பிள், பிம்பிலிப்பி பீலாப்பி அரிய வகை ஏழைகளை கை தூக்கி விடுற பட்டியல்ல எல்லா அரிய வகை ஏழைகளோட பட்டியலை எடுத்து போட்டோம். அப்புறம் பாருங்க நம்ம ஜியோட புது யுகம் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படும் போதுங்கன்ட்டு நீங்களே ஆசைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியா சொல்றீங்க? பார்த்தா அப்படி தெரியலீங்களேங்க. நம்ம ஜி தலைமையில வட மாநில பக்கம் அமைந்திருக்கும் புது யுகத்தை பார்த்தா அப்படிலாம் தெரியலீங்களேங்கன்ட்டு நாங்க சொல்லலைங்க, நாடு முழுக்க சொல்லுங்கிறாங்க.
எதுக்கு சொல்றாங்க? எதுக்கு சொல்றாங்களா? அங்க பாருங்க, மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலு, அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலோட டீச்சர் ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்றாங்க. ஏன் சஸ்பெண்ட் பண்றாங்க? வினை விதைத்தவன் என்னைக்காவது ஒரு நாள் பாருங்க அதே வினையை அறுத்து தான் தீரணும். அறுத்துனுக்குறாங்க இவங்க விதைத்த வினைகள் மூலமாக. ஹிந்தி படிங்க ஹிந்தி படிங்க நீங்க வந்து கத்துறாங்க இல்லைங்களா? எந்த இந்திய முதன்மையாக கற்றுக் கொடுக்குறாங்களோ அந்த மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலோட டீச்சரை எதுக்காக சஸ்பெண்ட் பண்றாங்கன்னு சொன்னா, வளர்ந்த நாடு வளர்ந்த நாடு நம்ம நாட்டை சொல்லி நிற்கிறாங்க. இந்தியாவை சொல்றாங்க அந்த அம்மா வளர்ந்த நாடுன்னு சொல்லி நிற்கிறாங்க. ஆனால் அப்படி வளர்ந்த நாடு போல இருக்கணும்னா, வளர்ந்த நாடாக மாறணும்னா, வளர்ந்த நாடாக தெரியணும்னு சொன்னா பீகார் இருக்கு இல்லைங்களா, பீகார், அந்த பீகாரை நம்ம நாட்டுல இருந்து தனியா பிரிச்சிருங்க. நாங்க சொல்லலைங்க, பீகாருக்கு அந்த அம்மாவை மாத்திருக்காங்க. கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலுக்கு அந்த அம்மாவை டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. அப்படி பீகாருக்கு டிரான்ஸ்பர் ஆகி போன அந்த டீச்சர் சொல்றாங்க, ஆசிரியை, வளர்ந்த நாடாக நம்ம நாடு இருக்கணும்னு சொன்னா மிகவும் மோசமான மாநிலமாக இருக்கிறது எதுனா பீகார். அந்த மோசமான மாநிலத்தை பீகாரை பிரிச்சு விட்டீங்கன்னா நம்ம நாடு வளர்ந்த நாடாக மாறிடும்ன்றாங்க. இந்த மாதிரி ஒரு வன்ம வக்கரம் நிறைந்த கருத்துக்களை கூறிய காரணத்திற்காகத்தான் பாருங்க அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். இந்த செய்தியெல்லாம் சாணக்கியா ரங்கராஜி காதுல விழுந்தா என்ன ஆகுங்க? பீகார் பீகாரை பற்றி இவ்வளவு மோசமா, அதுவும் பாருங்க மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயால ஒர்க் பண்ற ஒரு ஆசிரியையே இதை போல பீகாரை குறித்து இவ்வளவு மோசமா சொன்ன விஷயம் மட்டும் ரங்கராஜி காதுல விழுந்தா என்ன ஆகுங்க?
வா வா அவ வா அவ வா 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 அவ வா அவ வா அவ வா வா.
ஹிந்திக்கு சப்பக்கட்டு கட்டுற கூட்டமும் சரி, தமிழ்நாட்டில் உட்கார்ந்து ஹிந்திக்கு சப்பக்கட்டு கட்டுற கூட்டமும் சரி, மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் பாருங்க அந்தந்த மாநிலத்தோட தாய்மொழியை ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டு ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடத்துகின்ற மத்திய அரசோட கேந்திரிய வித்யாலயா ஆசிரியையே இதை போல சொல்றாங்கன்னு சொல்லும் போது அப்போ அந்த இந்தி என்பது நம்ம ஜி தலைமை அமைத்து வைத்திருக்கும் அந்த புதுயுகத்துல வாழ்கின்ற ஹிந்தி என்பது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லக்கூடாதுங்க. அதான் ஒட்டுமொத்தமா உலக நாடுகளுக்கே தெரிகிற மாதிரியே அவங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சரே சொல்லிட்டாங்களே. சோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல மோடி அவர்கள் தலைமை அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்தை போலவே பல மடங்கு அதையும் தாண்டி சூப்பர் டூப்பர் புது யுகம் தமிழ்நாட்டில் அமைய வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாகவே தமிழக மக்கள் கோடிக்கணக்கான ஓட்டை வாரி மோடி அவர்கள் கட்சியில போட்டுற பட்சத்துல உங்களுக்கு புது யுகம் அமையத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற வட மாநிலங்களில் இருப்பதை போலவே புது யுகம் இங்கேயும் உங்களுக்கு வேணுமா வேணாமா? அதையும் சேர்த்து நீங்களே முடிவு பண்ணி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து கூட்டி கட்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.